மக்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் திரும்ப திரும்ப நீங்க ஒரு பொய்யை சொல்லி அதை ஒரு கட்டமைக்கிறீங்க அப்படிங்கிறதா அக்னீஸ்வரன் முதற்கொண்டு Edappadi Palanisamy அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இப்போ ரெண்டு பொய்யை இவங்க பேசுனாங்க, அது நான் சொல்லிடுறேன்.
ம்
அண்ணா ஏதோ உள்ளாட்சி தேர்தல் நாங்கள் நடத்தலை அப்படின்னாரு.
ம்
சார், நீங்கள் நாலு வருஷம் நடத்தாமல் நீதிமன்றத்துக்கு போனது யாருன்ற வரலாறு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா நீங்களாம் பயந்து தான் நாலு வருஷம் நடத்தலை அப்படின்னு?
ம்
அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நாங்கள் வைப்போம்ல.
ம்
இன்னொன்று, Edappadi Palanisamy அவர்களுக்கு தான் தெரியல அப்படின்னா அக்னீஸ்வரன் ஐயாவுக்கும் இந்த கடனை பற்றிலாம் தெரியாமல் இருக்குது. எனக்கு நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி ஆரம்பித்து விட்டுட்டு கடனை வந்து போகிறப்போ தமிழ்நாடு வந்து நிதி மிகை மாநிலமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க விட்டுட்டு போகும்போது அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கடன்.
ம்
அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடனை உயர்த்திட்டு பண்ணி நான் தலைவர் க தலைவருடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிக்குது, அவர் ஆறுலேருந்து எட்டு வரையும்.
எப்ப நிதி மிகை மாநிலமா இருந்தது சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னு முடியும் போதா? ம் ம்
அதுக்கப்புறம் பதினொன்றில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரமாக இருந்த கடனை இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி ஒன்றில் விட்டுட்டு போகும்போது அஞ்சு லட்சத்தி சில்லற கோடி.
ம் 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 ம்
அப்போ நீங்கள் நான் ஐநூறு சதவீதம் உயர்த்திருக்கீங்க, நாம் வந்து பாதி தான் உயர்ந்திருக்குது.
ம் இல்லை என்ன இல்லை இல்லை ஒரே நிமிஷம்.
அப்போ நீங்கள் இதே இல்லை இல்லை இருங்கண்ணே அண்ணே அண்ணே நீ அண்ணே
கழிக்கணும்ல.
இல்லை, என்னுடைய நினைவு சரின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலயே தமிழ்நாட்டுக்கு ஏறக்குறைய ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல கடன் இருந்தது, என்னுடைய நினைவு சரின்னா.
உங்கள் நேரத்தில் பேசாதீங்க. ஆ இல்லை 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 தலைவர் அது அது சரி, அந்த டேட்டாவை கூட எல்லாம் ஃப்ளாவாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆ ரைட், ஓகே. ம் ம்
ஆனால் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடியாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்த கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி கிட்ட வந்துச்சு அப்படின்னா அதே நிர்வாகத்திறனை பற்றி நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியுடைய நாலரை ஆண்டும் ஜெயலலிதா அம்மையாருடைய ஐந்தரை ஆண்டுலேயும் அதே
ம்
நாலரை ஆண்டுல சார், பத்து வருஷம் சார்.
இருங்க, நான் பிரித்து பிரித்து சொல்கிறேன் சார். எடப்பாடியுடைய நாலரை ஆண்டுகளும் ஜெயலலிதா அம்மையாருடைய அஞ்சரை வருஷம், பத்து வருஷம் எனக்கும் தெரியும், நான் அது கூடவா தெரியாமல் இங்கே உட்காந்துருக்கோம், நான் பிரித்து சொல்கிறேன்.
ம் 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 ம்
அப்போ அந்த பத்து வருஷத்தில் நீங்கள் அஞ்சு லட்சம், சரி, அந்த நாலு லட்சம் கோடி எப்படி எப்படி அது நிர்வாக சீர்கேடா, அது சீர்கேடா என்ன நான் ஒத்துக்கிட்டேன்?
அந்த ஒன்னே கால் லட்சத்தை கழிங்க, அவ்வளவுதான். அது ஒத்துக்கிட்டாரு. அதான்
ஏங்க இப்படிலாம் பேசினா விவாதம் நடத்த முடியாது.
ம் சரி சரி, ஆ சொல்லுங்க.
இது ஒரு பாயிண்டா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ இது ஒரு பாயிண்ட்டுன்னு குறுக்கிட்டு இது வேற பேசுறது.
ரைட், ஓகே ஓகே, சொல்லுங்க.
நாலு நான் கேட்குறேன், சரி பத்து வருஷத்துல நீங்க நாலரை லட்சங்க, நானூறு சதவீதம் எப்படி அதிகமாச்சு கடன்?
ம் ம்
நானூறு சதவீதம் எப்படி கடன் அதிகமாச்சுன்ற கேள்விக்கு ஸ்பிளிட் பண்ணி குமாரசாமி மாதிரி கணக்கு போட சொல்றாரு. நாங்கள் அந்த கணக்கு போடல. அப்ப அதே நிலைப்பாடை நீங்க எடுக்கிறீங்களா அந்த பத்து வருஷத்துலன்னு நான் கேட்கிறேன்.
ம்
அப்ப நீங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ம்
கடன் மிகை மாநிலமாக இருந்தாலும் ஒரு சட்டம் இருக்கு, பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி சட்டம்னு ஒன்று ஒன்று இருங்க.
ம் ம் இல்லை, அதான் அதான் அவர் என்ன கேட்குறாரு, ஒரே நிமிஷம்.
ஆ
ஒரு அப்போது உண்மையிலேயே நாங்கள் வாங்கிய கடனின் அளவு மாநில உற்பத்தி மதிப்பில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்குள் தான் இருந்தது.
ம்
ஆனால் இப்போது விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசில் கடன் சதவீதம் இருபத்தாறு சதவீதத்தை தாண்டி உள்ளது. இதை நாங்கள் சொன்னால் எங்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதா?
ஒரு ஆ
கடனில் தள்ளாடுகிறது தமிழகம், திவாலாகி கொண்டிருக்கிறதுங்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்
இல்லை, அது திவாலுன்றது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு சதவீதம் உயர்ந்துச்சுன்னா திவாலா?
அதை நோக்கி போகுதுங்கிறாரு.
இல்லை, அதை நோக்கி எப்படி போகுது?
ம்
அதான் ஃபிஸ்கல். அதுக்காக தானே மாநில உற்பத்திக்கும், அதாவது மாநில ஜிடிபிக்கும் கடன் வாங்கக்கூடிய டெட் ரேஷியோன்னு இருக்கு.
ம் ம்
அந்த டெட் ரேஷியோல இருபத்தி ஒன்பதரை சதவீதத்துக்கு மேலே போனாதான் வாங்க முடியாதுன்னு வருது. அதை தாண்டி போனாதான் திவாலை நோக்கி போகுதுன்னு அர்த்தம்.
சரி,
ஆனால் அது ஒரு ஒரு அந்த அந்த டேட்டாக்குள்ள அந்த பர்சன்டேஜ்குள்ள இருக்கும்போது திவால் ஆகுதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான ஒரு பொய்.
இல்ல பொங்கல் பரிசு தொகை கூட உங்களால கொடுக்க முடியல அப்படின்னு கேட்கிறாரு.
பொங்கல் பரிசு ஆ அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்க கொடுக்கல, அப்போ நீங்க திவால் ஆயிட்டீங்களா?
ம்
நீங்க பொங்கல் பரிசு நூறுரூவாலாம் கொடுக்காத காலங்கள் இருந்துச்சு.
ம்
சரியா சரியா வருடங்கள் எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்
அப்போ நீங்க திவால் ஆயிட்டீங்களா? நூறுரூவா பொங்கல் பரி பரிசு தர முடியாத அதிமுக ஆட்சி திவால் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா?
ம்
அது எவ்வளோ பெரிய வார்த்தை. பொருளாதார அறிவு இருக்கிறவங்க யாராவது இந்தியாவிலேயே ரெண்டாவது ஜிடிபி கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் திவாலாக போகுது அப்படின்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு வாதம் அப்படின்றது தான் நாங்கள் இங்கே பேச வந்திருக்கோம்.
சரி.
நாங்கள் இந்த புரிதல் இல்லாமல் ஒரு நரேட்டிவ், எதிர்கட்சிக்கு என்ன நரேட்டிவ் செட் பண்றதுன்னு தெரியல, எதை வச்சு பேசுறது?
ம்
அப்ப கேட்சி வார்த்தைகள், அரசு திவாலாக போகுது, அரசு திவாலாக போகுதுன்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் எப்படி சார் கொடுக்க முடியும்?
ம் ம் ம்
பொங்கலுக்கு தரல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தரக்கூடிய பொங்கல் காசு தர முடியல, ஆனா மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்கே, மாசம் மாசம் புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்கே, தவப்புதல்வன் திட்டத்துல ஆயிரம் ரூபா வந்துட்டு இருக்கே, பஸ் இன்னமும் மகளிருக்கு ஃப்ரீயா ஓடிக்கிட்டு இருக்கே.
சரிங்க. நூ ரைட்.
அப்ப திவாலாகக்கூடிய ஒரு அரசு, திவாலை நோக்கி போகி போகி கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு எப்படி மாசம் மாசம் இந்த நிதியை ஏத்துக்க முடியும்?
சரிங்க. நூறு நாள் வேலை திட்டத்துல ரெண்டு மாசம் சம்பளம் கொடுக்கல, பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்கல, நூறுல இருந்து நூத்தம்பது வரைக்கும் உயர்த்துறோம்னு சொல்லிட்டு நாலரை நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு.
ஏ ஆ நூறு நாள் ஏ ஆ நூ நூ நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நிதி எங்கேருந்து வரணும்?
இனியும் கேட்காம இருந்தா எப்படி?
ஒன்றிய அரசு கிட்ட தானே வரணும்.
அது தெரியாம தான் நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா?
இல்ல இல்ல ரெண்டு மாசம் வராததுக்கான காரணத்தை நான் சொல்றேன்.
இல்ல அது ஓகேங்க.
ஆ இல்ல இல்ல நூத்தி ஐம்பது நாளைக்கு அது டிமாண்ட் ட்ரிவனுங்க.
நூத்தம்பது நாளுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? ஆ
அதாவது ஒரு ஒரு வாக்குறுதிகள் கொடுக்கும்போது இந்திய கட்டமைப்பை நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும்.
ம் ம்
சிலது மாநில அரசு மட்டுமே செய்யக்கூடியது, சில மாநில அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து செய்யக்கூடியது. அப்ப மாநில அரசு செய்யக்கூடியது எல்லாமே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டுங்க. சரி, அப்ப உங்க வாக்குறுதியில நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
அப்ப ஒருங்கிணைந்து செய்யும் போது இல்ல இல்ல இல்லைங்க இல்ல அதாவது ஒரு தேர்தல் வாக்குறுதிக்குள்ள டீட்டெயிலா போய் டெக்னிக்கலா விவாதம் பண்ணோம்னா விவாதம் பண்ணலாம்.
மத்திய அரசோடு ஒத்துழைத்து அதற்கான முயற்சியை மேற்கொள்வோம்னு சொல்லியிருக்கணும். ம்
ஒன் பை ஒன் நம்பரை போட்டு டிக் பண்ணி ராங் பண்ணி விவாதம் பண்ணோம்னா அதுவும் விவாதம் பண்ணலாம்.
ம்
ஆனா நூறுல இருந்து நூத்தி ஐம்பது உயர்த்துறதுக்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரும்போது அது நூறுல இருந்து எழுபதா குறைக்கிறதா அங்க பேசிட்டு இருக்கான்.
ம்
இருக்கக்கூடிய உரிமைகளை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஒரு கோடி நபர் பேர் இருக்கானா ஏபிபிஎஸ் சிஸ்டம்னு ஆதார் கார்டை லிங்க் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு ஒரு கிட்டத்தட்ட இருபது சதவீத பேருக்கு ஒன்றிய அரசு அநீதி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
மன்ரேகால அந்த இதெல்லாம் போராடி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்ப இந்திய கட்டமைப்பு, இந்த அரசியல் அமைப்பு சட்டம், இங்க இருக்கக்கூடிய பொருளாதார கட்டமைப்பு அப்படிதான் இருக்கு. அப்ப அது எல்லாத்துக்குமே மக்கள் ஏத்துக்கிறதுனால தானே நாற்பது தொகுதியை ஜெயிச்சிட்டு வந்திருக்கோம்.
இல்ல, இதை நீங்க மக்கள் கிட்ட சொன்னா ஏத்துப்பாங்களா இந்த காரணங்கள்? ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு திரு ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, மகளிருக்கு ஐம்பது சதவீத மானியத்தில் ஸ்கூட்டர், அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் செல்போன், ஏரோ பார்க், பத்து ஆடை அலங்கார பூங்காக்கள், ஐம்பத்தி எட்டு வயது ஆடவர்களுக்கு இலவச பேருந்து கட்டணம், பொது இடங்களில் இலவச வைஃபை, இப்படி வெற்று வாக்குறுதிகளை அளித்துவிட்டு தமிழக வளர்ச்சியை பாழாக்கினர் அதிமுகவினர் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
இப்ப இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு முதலமைச்சர் கேட்கும்போது அப்புறம் உங்களை நோக்கி இந்த வாக்குறுதியும் கேட்க தானே செய்வாங்க.
இல்லை இல்லை அதாவது
நகை கடன்ல இருந்து விவசாய கடன்ல இருந்து நூத்தம்பது நாள்ல இருந்து மாதம் ஒரு முறை மின் கணக்கீடுல இருந்து இதெல்லாம் ப்ராமினன்டான ப்ராமிசஸ்ல உங்களுக்கு.
சார் இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ நீங்கள் நீங்கள் எல்லாம் கேளுங்க. இல்லை இல்லை அந்த ப்ராமினெண்ட்டான ப்ராமிசஸில் நாங்கள் முன்வைக்கக்கூடியது ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகை, நாங்கள் வைக்கிறது விலையில்லா பயணம், நாங்கள் வைக்கிறது தவப்புதல்வன் திட்டம், நாங்கள் சொல்வது நான் முதல்வன் திட்டம், நாங்கள் சொல்றது உங்கள் உங்கள் தொகுதியில் முதல்வர், நாங்கள் சொல்றது மக்களை தேடி மருத்துவம், இத்தனை விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
அப்போ மக்களுடைய அளவீடுல தேர்தல் வாக்குறுதிகளை ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டு டிக் பண்றதை விட அவர்களுடைய பொருளாதார சூழல் உயர்ந்திருக்குதா இல்லையா, இன்னைக்கு தனிநபர் வருமானம் வருமானம் தமிழ்நாட்டில் உயர்ந்திருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விதான்.
ம் ம் ம்
அதை மக்கள் ஒத்துக்கிறாங்க.
ம் ம்
அவர்களுடைய சமூக மேம்பாட்டுக்காக இந்த மாநில அரசு செயல்பட்டு கொண்டிருக்கா இல்லையா, அவர்களுடைய உரிமை ஒன்றிய அரசு கிட்ட அடகு வைக்காம இவங்க எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா, தமிழ்நாட்டுக்கு தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி தேர்வு எழுதலாம்னு சொன்னது அதிமுக அரசு.
ம் ம்
ஆனா அதை எதிர்த்து அதை நிராகரிச்சுட்டு தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வியில் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு அவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடை கொடுத்தது, அவர்களுடைய வேலை வாய்ப்பை பாதுகாத்தது இந்த தலைவர் தலைமையிலான அரசு.
ரைட். இதெல்லாம் மக்கள் யோசிப்பாங்க.
அப்ப இதெல்லாம் தான் மக்கள் பார்க்கறாங்க. அப்ப நான் திரும்ப சொல்றேன், இந்த வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றவில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆட்சி மோசமாக இருக்கிறது, திவாலாகக்கூடிய அரசாக இருக்கிறது.
ரைட், ஓகே. ம் ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய அரசை கூட எதிர்த்து களத்தில் நிற்க முடியாத நீங்க, அது ஸ்பீக்ஸ் ஃபார் it self.
ம்
ஏன்னா நீங்க போய் சொல்ற பொய்களை, இப்ப திவாலாகக்கூடிய பொய்க்கு நான் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டேன்.
ம் சரி.
திவாலாகக்கூடிய அரசு எப்படி மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும்ன்ற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்களேன்.
ம் ரைட்.
அப்ப இந்த இந்த ஃபேஷன் வேர்ட்ஸ்குள்ள ஒரு ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதை Edappadi Palaniswami நிறுத்த வேண்டும் அப்படின்னு தான் சொல்றோம்.
ம் ஆஃபீஸ் சொல்லுங்க.
அதிமுக ஆட்சியில் பொங்கல் அப்போல்லாம் வந்து டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிட்டாங்க. அதனால் அதிமுக பேசலாம், பொங்கல் அன்னைக்கு டாஸ்மாக்கில் வியாபாரம் நடக்கிறத பற்றி அதிமுக பேசலாம், அதிமுக ஆதரவாளர் பேசலாம். ஒரு முதல் ரவுண்டு பேசும்போது நான் இவரை அயோக்கியத்தனம் சொன்னேன் அப்படின்றத வந்து ரொம்ப சிம்பத்தி கேட்குற மாதிரி கேட்டார். அவர் சும்மா விவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இல்லை அவர் கருத்து பேசும்போது நான் அதெல்லாம் சொல்லலை. ஃபாசிசத்துடைய முழு அடையாளம் அது. ஒருத்தர் கருத்து சொல்கிறாருன்னா அந்த கருத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மாறுபடலாம். ஆனால் கருத்து சொல்கிறவரை ஆட்சிக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாசிச போக்கை அயோக்கியத்தனம் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த போக்கை தான் சொன்னேன். அது தனிநபர் தாக்குதல் கிடையாது. அவர் ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்.
இல்லை, இருந்தாலும் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய கருத்தும் கூட.
இருங்க, இல்ல இல்ல சரி, இல்ல உங்களுடைய கருத்தா இருக்கலாம்.
இல்லை, நீங்க அப்படி பேச மாட்டீங்க.
ஆனா இல்ல அதை கடந்து அப்போ ஒரு பத்திரிகையாளரை உங்க ஷோல ஒருத்தர் லேபிள் பண்றாரு, அதை நீங்க டிஃபெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் பேசியிருந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ரைட், விட்டுருங்க. நான் நான் பண் ஒரு நிமிஷம் இருங்க. நான் நீங்க யாருமே என்னை கவனிக்கல.
இல்ல நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
நான் சொல்லவா? நீங்க யாருமே என்னை எனக்கு எனக்கு திரு பிரியன் வந்து பல வருஷமா தெரியும், அவரை பிராண்ட் பண்றதை நான் விரும்ப மாட்டேன்.
இது பாசிசத்துடைய போக்கு. ஏ இவர் அரசியல் விமர்சகரா? இவர் இவர் அரசியல் விமர்சகரா ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கார்.
சரியா?
ஆனா இதுவரையும் நாங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தாத காரணம் அது அவருடைய நிலைப்பாடு, அவர் கருத்து, அவர் எந்த லெவல்ல வேணாலும் பேசலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஹபீஸ், இங்க அக்னீஸ்வரன் யாரு, பிரியன் யாரு, ஹபீஸ் யாரு, நான் யாருன்னு யாரும் சொல்லவே வேணாம், மக்களுக்கே நல்லா தெரியும்.
இல்ல இல்ல மக்களுக்கு தெரியும்.
ரைட் ரைட்.
ஆனா இங்க ஒரு அரங்கத்துல ஒருத்தர் பிராண்ட் பண்ணப்படும் போது என்னுடைய பொறுப்பு அது. அது எதிர்கட்சியா இருந்தாலும் நான் பண்ணுவேன்,
அது
உங்க பொறுப்பு கூட
இதுக்கும் ஆட்சிக்கும்
நெறியாளர் பொறுப்புங்க, உங்க பொறுப்பு இல்லைங்க.
கிடையாதுங்க, என்னோட பொறுப்பு தான்,
உங்களுடைய பொறுப்புங்க.
ஆ
ஆனா எனக்கு தார்மீகம் இருக்கு,
என்னோட பொறுப்பு தான்.
ஆ
எனக்கு தார்மீகம் இருக்கு.
இப்ப அது எப்படி
நான்
இதுதான்.
தெரியுமா முடியும்? நீங்க தான் ஆதரவா போறீங்கன்னு தான் போய் முடியும்.
அது பிரச்சனை கிடையாதுங்க.
ரைட், விட்டுருங்க.
நான் அதான் சொல்றேன், இது அக்னீஸ்வரனுக்கு யாராவது லேபிள் பண்ணியிருந்தாலும் அவருடைய குரலா நான் நின்று இருப்பேன்.
சரி, ரைட் ரைட். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அது பாசிசத்துக்கு எதிரான ஒரு போக்கு தானே தவிர நாங்க ஆட்சியில இருக்கிறோம் அது மா பாக்குறவங்க எப்படி வேணாலும் நினைச்சிட்டோம்.
சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. சரி, ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க. ரைட் ரைட் ரைட்.
எனக்கு குறைந்தபட்ச தார்மீகம் இருக்கிறதுனால நான் அதை டிஃபெண்ட் பண்ணேன்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
அது யாருக்கா இருந்தாலும் நான் பண்ணுவேன். அது எனக்கு கட்சி எனக்கு வளர்த்து கொடுத்தது, அதை நான் பண்ணுவேன்.
ரைட், சப்ஜெக்ட்டுக்கு வாங்க. ரைட்.
அதனால அது தப்பு கிடையாது.
ம்
இப்போ வாங்க அண்ணன், திரும்ப கடன் வாங்கிட்டீங்களோ கடன் வாங்கிட்டீங்களோ அப்படின்னா பொருளாதாரம் புரிஞ்சவங்களுக்கு இந்த கடனுடைய நியாயம் புரியும்.
ம்
இது என்ன குடும்பமா? இது நாலு பேருக்கு மைக்ரோ எக்கானமி மேக்ரோ எக்கானமின்றது வேற, சிறு பொருளாதாரம் பெரும் பொருளாதாரம்ன்றது வேற.
ம் ம்
பெரும் பொருளாதாரம்ன்றது அமெரிக்காவே கடன்ல இருக்கு சார்.
ம்
அப்ப அமெரிக்கா தான் இன்னைக்கு டாலர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்
ஆனா அமெரிக்காவுக்கே அவ்வளவு கடன் இருக்கு.
ம்
அப்ப கடன் வாங்காம அரசாங்கம் நடத்த முடியாதுன்றது குறைந்தபட்ச பொருளாதார அறிவு.
ம்
அப்ப கடன் வாங்குறோம், ஆனா வாங்குறதுனால மக்களுக்கு என்ன நடந்திருக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிருக்குதா, மக்கள் பயன்பாட்டுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்குதா அப்படின்றதான் பார்க்கணும்.
ம்
அப்ப நித்தி ஆயோக் தமிழ்நாட்டுல வறுமை ஒழிப்புல இந்தியாவுல முதல் மாநிலமா இருக்கிறது எது அப்படின்னா தமிழ்நாட்டை பத்தி சொல்லுது. அப்ப இந்த கடன் வாங்குறதுனால இந்த நலத்திட்டங்களை கொண்டு வர்றதுனால இங்க வந்து வறுமை ஒழியுது. வறுமை ஒழிப்புன்றது ஒரு பாராமீட்டரு.
ம்
இங்க சுகாதார கட்டமைப்பு நல்லா இருக்கு, அது ஒரு பாராமீட்டரு. மூணாவது கல்வியில இன்னைக்கு வந்து எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது, பெண்கள் உள்ள கல்லூரியில சேரக்கூடிய பெண்கள், கிராமப்புற பெண்கள் அதிகரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாம் கடன் வாங்குறதுனால நடக்குதுன்னா அந்த கடனை வாங்கி தான் ஆகணும். சரி, கடன் வாங்க கூடாதுன்றதுக்காக கல்வியை கொடுக்க முடியாம இருக்க முடியுமா?
இல்லைங்க, அதிமுக ஆட்சியில கடன் வாங்கும் போது இதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கேட்டிருக்கிறாரு, நிதி நிர்வாகத்தை சீரழித்திருக்கிறது கடன் வாங்கி கடன் வாங்கின்னு பேசியிருக்கிறாரா இல்லையா?
ஐயா? இப்ப இப்ப இருந்திருக்கக்கூடிய இல்ல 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 சமூக அப்ப சமூக நல திட்டங்களுக்கு இவ்வளவு எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சா?
அப்ப அதுக்கும் நீங்க சொல்றதுக்கு என்ன வித்தியாசம்? ம் ம்
நம்ம கடன் வாங்குறப்ப நீங்க வந்து விலையில்லா பேருந்து கொடுத்தீங்களா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தீங்களா?
ம்
புதுமை பெண் திட்டமா ஏதாவது கொடுத்தீங்களா? தாலிக்கு தங்கணுவாங்க, மூணு லட்சம் பெட்டிஷன் பெண்டிங்ல இருந்துச்சு சார், அப்ளிகேஷன் பெண்டிங்ல இருந்துச்சு.
ஓகே.
நீங்க தாலிக்கு தங்கம் நடைமுறைப்படுத்துறப்ப அந்த மாதிரி இங்க ஏதாவது முத தவப்புதல்வன் திட்டத்துக்கோ புதுமை பெண் திட்டத்துக்கோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ம் ம் தமிழ் புதல்வன்.
அப்ப ஆஹ் தமிழ் புதல்வன் திட்டம்.
ம்
அப்ப இவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அதனுடைய பலன் கிடைக்காத பட்சத்தில் நீங்க கடனை பத்தி பேசலாம்.
ஓகே.
இங்க வருவாய் உயர்ந்து கொண்டிருக்கிறது, சமூக அந்தஸ்து உயர்ந்து கொண்டிருக்கிறது, தனிநபர் வருமானம், வேலை வாய்ப்பு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது?
ம்
எதை காட்டுது? இந்த கடன் வாங்குறதுனால தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, மக்களுக்கு நன்மை நடந்து கொண்டிருக்கிறது. இதை பிடிக்காம திவாலாக கூடிய சூழல் இருக்குது அப்படின்றது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு வார்த்தையை Edappadi Palanisamy பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அவருடைய ஆதரவாளர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, நன்றி திரு மணிகண்டன். உங்களுடைய நிறைவு கருத்து.
இன்னொன்னு மணிகண்டன் ஐயா கிட்ட நான் ஒரு ஆதாரத்தை கேட்டேன். ஒரு நகராட்சிக்கும் இன்னொரு நகராட்சிக்கும் என்ன வித்தியாசமா நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு அந்த ஆதாரத்தை அவர் கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.